என்ன துணி நினைச்சு அழுகுறீங்க? உங்களோட பிள்ளை தான் இதோ. ஓச்சோ, பிள்ளையா வந்திருக்கிறா அவளுக்கு.
நானும் அவைய கஷ்டப்பட்டு வளர்த்தா அவைய நீ என்ன நல்ல மாதிரி பாப்பின 60 வயதுக்கு பிறகு
பாப்பின பண்ற ஒரு நம்பிக்கை இருக்கு என்ன. ஆனா கண்ணெல்லாம் கலங்கிச்சுன்னு.
ஓகே, அம்மா என்ன சொல்லுவேன்?
யாரை மிஸ் பண்றீங்க இந்த மூமெண்ட்ல நீங்க? அக்காவையும் தம்பியும் மிஸ் பண்றீங்களா? நீங்க தான் அம்மா அப்பாவோட கூட இதான் கூட. அப்பாவுக்கு என்ன சொல்லுவேன்? அப்பாவுக்கு உண்மையாவா? இப்படி ஒரு அப்பா கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். அப்பால பிடிச்ச விஷயம் என்ன? கூட பிடிச்ச விஷயம் ஆ? என்ன கேட்டாலும் வேண்டி தெரியும். பிடிக்காத விஷயம் சும்மா கத்து வேறுன்னு. ஆ என்ன சைலண்டா நிக்கிறீங்க? ஆ ஏன் கதை கீழாம இருக்குதா? அப்ப கதைங்க. ஆ புள்ள மாதிரி நினைக்கிறீங்களா? பிடிச்சிருக்கா வாவ உங்களுக்கு? பிடிச்சிருக்கா உங்களுக்கு வாவ?
பம்பரா கண்ணால பச்சை குத்த வந்தால, பம்பரா கண்ணால பச்சை குத்த வந்தால பத்துக்கு ஜதகம் முன்னாலே.
மச்சானே வாயேண்டா, மஞ்ச தெச்சி போயேண்டா, அச்சாரம் ஒன்னு தாயேண்டா.
இவமே நீ மகராணி என்ன கொட்ட வந்த தேனி, அடையந்தா உனக்கிலே தாவணி.
நான் நடந்தாயிடு பாட்டி, அட நடவி போகும் வேட்டி, தமிழ்நாட்டில் நான் செல்ல சீமாட்டி.
தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை.
வணக்கம்.
வணக்கம்.
இந்த பர்த்டேக்கு விஷ் பண்ணி கிஃப்டை கொண்டே கொடுக்க சொல்லி, எங்கள்கிட்ட நிறைய கிஃப்ட் இல்லை, ஒரு கொஞ்சம் கிஃப்டை வேண்டி கொண்டே கொடுக்க சொல்லி.
யார்
இப்போ இதுக்கு முதல் ஒரு சர்ப்ரைஸ் வந்ததா? யார் அனுப்பினது? அது மகன் அனுப்பினதா?
மகன்
அப்போ பிள்ளைகள் பக்கம் இருந்து யாருமே அனுப்பியிருக்க மாட்டேன். என்ன
அனுப்பலாம்,
யார் அனுப்பலாம்?
மகள் அனுப்பியிருப்பார்.
மகள் அனுப்பியிருப்பாவா? இதுக்கு முதல்ல இப்படி பர்த்டே எல்லாம் செலிப்ரேட் பண்ணியிருக்கிறீங்களா? அப்போ இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா? வழமையாக கேக் கட் பண்ணுறீங்களா?
இந்த கிட பிள்ளைகள் செய்கிறேன், நான்
நீங்க செய்யற இல்லை. சரி, ஓகே. சிரிச்சு கொண்டே இருக்கிறீங்க. இந்த சிரிப்போட நீங்க இன்னும் கனகாலம் வாழணும், சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி விஷ் பண்ணிக்கொள்றேன். இந்த சர்ப்ரைஸை செஞ்சவங்க சார்பாகவும் கேட்க வேண்டும் மம்மிக்கிட்ட.
மட்டும்
ஓகே,
சொல்லணும், படிவா இருக்கணும்.
நீங்க வடிவா இருக்கிறீங்க, அதான் சொல்றேன். எங்கள்கிட்ட சொன்னவங்க அவர் இனி இல்லைன்னு கஷ்டப்பட்டு வேலை செய்வீருன்னு சொல்லி தன்னை வருத்தி நிறைய வேலை செய்வீராம். ஆனா அவர் சந்தோஷமா இருக்கிறது மட்டும்தான் நாங்க பார்க்கணும். ஆனா அவருக்கு நாங்க நிறைய செய்யணும். இதெல்லாம் அவருக்கு செய்யற ஒரு சின்ன விஷயம்.
மகன் ஆ சரி.
மகன் எல்லாம் கூப்பிட இயலாது. மகனை கூப்பிடணுமா?
ரெண்டா பக்கத்துல எல்லாம் தானே ஒரு ரெண்டு பேரும் இப்போ ஒரு ஆள் தான் இங்கே நிற்கிறோம்.
ஒரு மகனா உங்களுக்கு?
சந்தோஷப்படுறோம்.
நாங்க எங்கள்கிட்ட சொன்னது என்னன்னு சொன்னா, எங்களுக்காக நீங்க நிறைய விஷயம் செஞ்சிட்டீங்களா. அவர் கடைசி மட்டும் இப்படி இன்றைக்கு எப்படி இருக்கிறீரோ இதே மாதிரியே நாங்க அவரை பார்த்துக்கொள்ளணும் மட்டும் ஆசைப்படுற மட்டும் சொல்லி சொன்னாங்க.
தண்டிப்பிலும் கொதித்திடும் உன் முகம், காய்ச்சல் வந்து படுக்கையில் துடிப்பதும் உன்
ஆனா என்ன நாங்க அவரை மிஸ் பண்ற மட்டும் சொல்லி சொன்னோம். யாரும் நீங்க யாரை மிஸ் பண்றீங்க? பிள்ளைகளை மிஸ் பண்றீங்க. என்ன ரீசனுக்காக நீங்க அவங்கள மிஸ் பண்றீங்க?
அம்பாரியாய் ஏற்றிக்கொண்டு அன்று சென்ற ஊர்வலம், தகப்பனின் அணைப்பிலே கிடந்ததும் ஓர் சுகம், வளர்ந்ததுமே யாவரும் தீவாய் போகிறோம்.
கூடவே இல்லை இந்த தருணத்துல அவையில் இல்லாத உண்மையாவே கவலைன்னு. சரி, ஓகே. அம்மாட்ட கேட்போம். அப்பாவுக்கு யார் இந்த சர்ப்ரைஸ் அனுப்பி வச்சிருப்பான்னு நினைக்கிறீங்க? ஆ, மகள் தான் அனுப்பியிருப்பா. இப்ப ரெண்டு பேருமே கவலைப்பட போறீங்க, ஏண்டா நாங்க இந்த சர்ப்ரைஸை செஞ்சாக்களை சொல்லலையேன்னு சொல்லி. என்ன
தந்தை அவனின் பாசத்தை எங்கே காண்கிறோம்? நமக்கெனவே வந்த நண்பன் தந்தை. தெய்வங்கள்
தான் யாருன்னு தெரியல, நீங்கள் சொல்லுங்க.
யாருண்டு நீங்க டவுட்?
மகன் அனுப்பினா மகள் அனுப்பினா தெரியல.
மகன் இல்லாட்டி மகள் தான் அனுப்பியிருப்பினம்மா, வேற யாரும் அனுப்பியிருக்க மாட்டாங்களா?
இருக்கலாம், மகன் இருக்கலாம்,
மகன் ரெண்டை இவரை சொல்றீங்களா நீங்கள்? அப்பாவுக்கு அப்பா உங்களை தானே சொல்றேன், நீங்க தான் செஞ்சீங்களா? அவர்கிட்ட காசு இல்லையாம் இப்ப செய்யறதுக்கு. அப்ப அப்பா உங்களை தானே சொல்றேன்.
இப்போ மகளாகும்.
ஆ சரி, அப்பாவுக்கு சர்ப்ரைஸ் செஞ்சவங்களுக்கு என்ன சொல்லுவேன்? நன்றி சொல்லுவேன். அப்பாவுக்கு என்ன சொல்லுவேன்? அப்பாவுக்கு
இப்படி கிடைக்கிற கொடுத்து
உண்மையாவா இப்படி ஒரு அப்பா கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். அப்பால பிடிச்ச விஷயம் என்ன? கூட பிடிச்ச விஷயம் ஆ, என்ன கேட்டாலும் வேண்டி தெரியும்.
என்ன கேட்டாலும் என்ன கேட்டாலும்
பிடிக்காத விஷயம் சும்மா கத்து வேறுன்னு. ஆ, மிஸ் பண்றீங்க இந்த மூமெண்ட்ல நீங்க
தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. என் உயிரணுவில் வரமுன்னுயிரல்லவா, மண்ணில் வந்த நான் உன் நகலல்லவா, காயங்கள்
கூட இருக்கிறீங்க, நீங்க தான் நல்லா பார்த்து கொள்வீங்கன்ற நம்பிக்கையில தான் அவங்க உங்களை நம்பி விட்டுட்டு இருக்கிறாங்க இல்லையா?
நீங்க அழா அப்பா அம்மள போறீர் பாத்தீங்களா? மகன் தான் செஞ்சிருப்பேரா சர்ப்ரைஸ்? இல்ல என்ன
தெரியல சொல்லுங்க.
நாங்க சொல்ல மாட்டோம். உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா இப்படி கிஃப்ட் கொண்டு வந்து தந்தது? ஏன்னா உங்களை சந்தோஷப்படுத்தணும்ன்றது மட்டும்தான். ஆனா அவங்களோட ஒட்டுமொத்த அன்பையும் இதுல வழிகாட்டிட்டாங்கட்டி இல்ல, சின்னதா ஒரு விஷயம் உங்களை இந்த மூமெண்ட்ல சந்தோஷப்படுத்தி இவ்வளவு ஏற்பாடும் செஞ்சதாரு? இந்த பர்த்டே உங்களுக்கு ஏற்பாடு செஞ்சதாரு? மகன் மகளாக்கள் செஞ்சிருக்கணும். உண்மையா நீங்க ஒரு நல்ல அப்பாவா அவங்களுக்கு இருந்தபடியாக தான் அவங்க இந்த மூமெண்ட் எல்லாத்துலயுமே உங்களை சந்தோஷப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. என்ன ஆ? நீங்க கதைக்காமலே இருக்கிறீங்க, நான் மூச்சு விடாம கதைச்சு கொண்டே இருக்கிறேன். என்ன செய்வோம் அப்ப?
என்ன செய்கிற நல்ல விஷயத்தை செய்யிருக்கீங்க தானே.
ம், நாங்க செய்யல. சரி, அப்ப மற்ற கிஃப்ட் எல்லாம் பார்த்துட்டு பாப்போமே யார் செஞ்சிருப்பான்னு சொல்லி. Okay, thank you.
படுக்கையில் துடிப்பதும் உன்முகம் அம்பாரியாய் ஏற்றிக்கொண்டு அன்று சென்ற ஊர்வலம்
Wow, பிடிச்சிருக்கா? யார் பண்ணி தந்திருப்பாவுது?
தான் வேல் தான்.
இவையில் தான் நேரம் விளையாட்டு காட்டியிருக்கணும் என்ன?
தகப்பனின் அணைப்பிலே கிடந்ததும் ஓர் சுகம்.
ஓகே சரி, அப்ப மற்ற கிஃப்டையும் பாப்போம் என்ன வந்திருக்குன்னு சொல்லி. ஆ
வளர்ந்ததுமே யாவரும் தீவாய் போகிறோம். தந்தை அவனின் பாசத்தை எங்கே காண்கிறோம்? நமக்கெனவே வந்த நண்பன் தந்தை.
ஓகே, ஹாப்பியா? ஆ, எது பிடிச்சிருக்கு இன்னைக்கு வாண்டி தந்த கிஃப்ட்ல?
சந்தோஷம்.
எது இதுதான் கூட பெருமதி.
இதுதானே கூட பெருமாதி.
எப்படி நல்லா கதைக்க வலிக்கிட்டீங்கன்னு. அப்ப என்ன இதை கொண்டு போட்டுமா காசை கொண்டு போட்டுமா? நாங்கள்
உங்களுக்கு தந்திருப்பினா தானே வந்து போகிறது தந்திருப்பினாங்க.
எங்களுக்கு தரையிலையே காசு. சரி ஓகே, உங்களோட பிள்ளைகள் தான் உங்களுக்கு சர்ப்ரைஸ் செஞ்சவங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க தானே? இல்ல, உங்களோட வைஃப் தான் உங்களுக்காக இதை அரேஞ்ச் பண்ணினவா.
ஆ என்ன தெரியும்,
வைஃப் செஞ்சிருக்க மாட்டாவா?
பிள்ளைகள் தானே செய்யும்.
பிள்ளைகளோட சேர்ந்து தான் செஞ்சிருக்கணுமே, அவ தனியா செஞ்சிருக்க மாட்டான்னு நினைக்கிறீங்களா? கேளுங்க அவ செஞ்சவான்னு சொல்லி பாருங்க, பக்கத்துல சைலண்டா நிக்கிற
தங்காச்சி தங்காச்சியா மகள் மகள்
தங்கச்சியா? ஆ மகளோ? ஆ இல்லவே இல்லை. இப்ப பாருங்க,
என் உயிரணுவில் வரமுன் உயிரல்லவா, மண்ணில் வந்த நான் உன் நகலல்லவா, காயங்கள் கண்ட பின்பே உன்னை
ஓபன் பண்ணுங்க. இப்ப டான்ஸ் ஆடுவீங்களா மினியோட? ஒரு பாட்டுக்கு ஆடி காட்டுங்க வேணும் பாப்போம். வாவ்,
தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே, தாலாட்டு பாடும் தாயின் அன்பும் தந்தை அன்பின் பின்னே.
ஓகேயா? யார் செஞ்சிருக்கிறா சர்ப்ரைஸ்? மகள் தானா? அதுல என்ன எழுதியிருக்கன்னு வாசிக்கவா? நான் வாசிக்கிறேன், எனக்கு காட்டுங்க. எப்படி திருப்பி காட்டுங்க வடிவ. ஓகே, ஹாப்பி பர்த்டே அப்பான்னு போட்டுட்டு. அப்பா பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நீங்கள் உங்களின் உடம்பை வருத்தி உங்களின் ரத்தத்தை வேர்வையாக்கி எங்களை வளர்த்தீர்கள். நாங்கள் கேட்பதையெல்லாம் வாங்கி தந்தீர்கள். நாங்கள் கேட்காமலே நிறைய செய்தீர்கள். அப்பா I love you, அப்பா I miss you. பிறந்தநாள் வாழ்த்துக்கள் மாமா. சந்தோஷமாக வாழுங்கள். பிறந்தநாள் வாழ்த்துக்கள் உம்மா என்று போட்டிருக்கணும். Best wishes. நான் நினைக்கிறேன் உங்களோட மகளும் மருமகனும் சேர்ந்து செஞ்சிருக்கணும் போல. உண்மையாவா உங்களோட ரத்தத்தை வேர்வையாக்கி வளர்த்துருக்கீங்கன்னு சொல்லி அவங்களோட வார்த்தையாலேயே தந்திருக்கிறாங்க. ஆ, உங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கணுமன்றதுதான் அவங்ககிட்ட அன்பு. இதில் இவ்வளோ பேருக்கு முன்னுக்கு செய்யணும் அதெல்லாம் அவங்களுக்கு பெருசு இல்லை. எங்களோட அப்பா தான் எங்களுக்கு எப்பயுமே பெருசு. ஏண்டா அவர் எங்களை வளர்க்குறதுக்காக சரியாக கஷ்டப்பட்டவர். நான் சொன்னேன் இப்படி இப்படி நிறைய கிஃப்ட் வேண்டி கொடுப்போம்னு சொன்னாக்க அவர் சொன்னவேல் அப்படின்னா அவருக்கு மண்பட்டி தான் வேண்டி கொடுக்கணும். ஏண்டா ஆள் மண்பட்டியும் கையுமா தான் கூட நிற்பேருன்னு சொல்லி. அப்படியா? ஓகே, என்ன சொல்லுவேன் பிள்ளைகளுக்கு?
நீ தற்போது இல்லாத கவலை.
அவையில் கவலை, அவையில் இல்லாத கவலை என்ன. ஆனால் உங்களோட கூடவே நிப்பி நம்ம எப்பயுமே. இவ்வளோ காலமும் நீங்கள் அவங்கள வளர்த்து விட்டுட்டீங்க. ஆனால் இனி உங்களுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு தருணத்துலையும் உங்களுக்காக அவங்க நிறைய விஷயங்கள் செய்வாங்கன்ற நம்பிக்கையை சொல்ல சொல்லி சொன்னவங்க. ஓகேயா, சந்தோஷமா? அப்போ நாங்களும் நிஷா சர்ப்ரைஸ் டெலிவரி சார்பாக உங்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனால் உங்களுக்கு இந்த கிஃப்ட் ஒவ்வொன்றையும் ஒவ்வொருத்தவங்க பண்ணியிருக்கிறாங்க. உங்களோட கை செயின் வந்து மருமகன் தீபன் வேண்டி கொடுத்தவர். மற்றது வந்து ஃப்ரேம் வந்து மகள் ரஞ்சனாவா, மகள் ரஞ்சனாவும், மணிக்கூடு வந்து பேரன் ஆருஷ் வேண்டி கொடுத்துருக்கிறார். எங்கே இருக்கிறார் அவர்? இதுல இருக்கிறவரா? ஆருஷ் வேண்டி கொடுத்துருக்கிறார் உங்களோட வாட்ச். மற்றது இந்த உங்களோட கேஷ் பொக்கே வந்து உங்களோட மகன் அனோஷன், அனோயனா, அனோயன் வண்டி கொடுத்தவர். என்ன சொல்லுவோம் இப்போ எல்லாருமே உங்களுக்காகவும் பிள்ளைகள் அவ்வளோ பேருமே சேர்ந்து நின்று இந்த சர்ப்ரைஸை செஞ்சுருக்குறாங்க. நீங்கள் thank you மட்டும் சொல்லிட்டு விட்டுறாம வேறு ஏதாச்சும் சொல்லுங்க. என்ன சொல்லுவோம் அவளுக்கு?
என்னது வாழ்த்து சொல்லுவான், வேற என்ன?
வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லையா?
வேற என்னத்தை சொல்றது? தான் வளர்த்து கஷ்டப்பட்டு தான் நான் வளர்த்தது.
ஆ ஓகே, இப்போ எப்படி இருக்கு நம்ம வேல்?
பரவாயில்ல இருக்கு.
நல்லா இருக்கிறீ நம்ம
அவைய கஷ்டப்பட்டு வளர்த்தா அவைய நீ என்ன நல்ல மாதிரி பாப்பின 60 வயது பிறகு.
பாப்பி நம்மன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு என்ன. ஓகே ஓகே, இப்போ நாங்கள் போயிட்டு வரோம். பாய்.
நலம் வாழ என் நாடும் என் வாழ்த்துக்கள். தமிழ் கூறும் பல்லாண்டு என் வார்த்தைகள். இளவேனில் உன் வாசல் வந்தாடும் இளந்தென்றல் உன்.